இல்லை, அதில் வந்து அந்த திட்டத்தில் இதை மேற்பார்வை வந்து டோனி பிளேயர் பண்ணுவார்.
அவரும் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் அவர் அவர் அவரை உள்ளடக்கி தான் கொண்டு வந்திருக்காங்க.
அது அவருடைய திட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ரெண்டாவது ரெக்குயர்மெண்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து Hamas வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்ஆர்ம் பண்ணணும், அவர்களுடைய ஆயுதங்களை எல்லாம் இப்போ போட்டுட்டு Hamas வந்து கலைக்கப்படணும்.
அப்படி இருக்கும்போது America விலேருந்து வரக்கூடிய ட்ரம்ப் முன்வைக்கக்கூடிய ஒரு இருபது அம்ச திட்டம் எந்த அளவுக்கு நடுநிலையாக இருக்கும்?
இது கொஞ்சம் கூட நடுநிலை இல்லை.
இல்லை, இப்போ இது வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்ருக்காங்க. ஒருத்தர் நாட்டாம பண்ணுறேன்னு வந்துட்டு நீ வந்து வெளியில் போயிடணும்.
இதை என்ன பண்ணோம், மக்கள் இப்போ வந்து எங்கேயுமே போக முடியாதபடி ஒரு மாதிரி கார்னர் ஆயிருக்காங்க. இந்த சைடு க கடல் இருக்குது, இந்த சைடு ஈஜிப்ட் பார்டர் இருக்குது, இந்த சைடு Israel மூடிட்டாங்க. ஒரு அப்படியே வந்து கார்னர் ஆகி ஒரு இது பண்ணுங்க, செவுத்துல அப்படி அடைச்சி வச்ச மாதிரி இருக்காங்க.
ஹாய் ஸ்ரீதர்.
ஹலோ ஷான், சொல்லுங்கள்.
ஸோ வழக்கம் போல் சர்வதேச பிரச்சனை.
ஆமாம்,
ஆமாம், நமக்கு Palestine அங்கே வந்து Gaza வில் நடக்கக்கூடிய பலவிதமான செய்திகள் வருது. உலகம் முழுக்க வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது சால்வ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது எதிர்பாராத ஒரு பக்கத்துலேருந்து ட்ரம்ப் வந்து Palestine பிரச்சனையை நான் தீர்க்க போகிறேன், ஐ மீன் Gaza வில் நடக்கக்கூடியதை நான் வந்து சால்வ் பண்ணுறேன்னு சொல்லி அவர் வந்து ஒரு திட்டத்தை முன் வச்சிருக்கார். முதல்ல இப்போ அங்கே என்ன நடந்துட்டுருக்கு, ட்ரம்ப் முன் வச்சிருக்கிற திட்டம் என்ன, அதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கலாம்.
Gaza வுடைய இப்போ நீங்கள் Palestine சமீபத்திய ஒரு வ ரொம்ப ரீசெண்ட் வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து ஆரம்பிக்குது. அப்போ வந்து Hamas Gaza வை ஆண்டுக்கிட்டு இருந்த ஒரு இயக்கம், அது Hamas இயக்கம். அவர்கள் வந்து நைன்டிஸ்லேருந்தே தொண்ணூறுகளில் ஆரம்பித்த இயக்கம். தொண்ணூறுகள்லேருந்து ரொம்ப ஒரு வன்முறை மூலமாக நிறையா போராட்டங்களை நடத்திட்டு இருந்தாங்க. அக்டோபர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு பெரிய ஒரு தாக்குதல் நடத்தி கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட ராக்கெட்டுகளை இதில் Israel உக்குள்ளே அனுப்பி வீசினது. அப்புறம் வந்து அங்கே நிறைய பேர் ஒரு இரநூறு முந்நூறு பேர் மேற்பட்ட ஜிஹாதிகள் அங்கே உள்ளே போயிட்டு எல்லைப்புறத்தில் இருக்கிற யூத கிராமங்கள் எல்லாம் போய் அங்கெல்லாம் சாகடிச்சு அந்த மாதிரி நிறைய ஒரு ஒரு முந்நூறுக்கும் மேற்பட்டவர்கள் அவங்க அந்த அங்கே பெரிய ஒரு தாக்குதலை நடத்திட்டு அதற்கப்புறம் Israel அதற்கு பதில் தாக்குதலாக ஆரம்பி அதுக்கு அது கூடவே வந்து அவங்க நிறையா ஹாஸ்டேஜஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அந்த ஹாஸ்டேஜஸ் எடுத்துகிட்டு போனதில் அதில் நிறைய பேர் இறந்துட்டாங்க. நிறைய பேர் நிறைய சித்திரவதை செய்யப்பட்டு சாவடிச்சாங்க. கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் இருக்காங்க, அவங்கள்ட்ட மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ Israel பெரிய தாக்குதல் நடத்தி இன்றைக்கி கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போனதாக சொல்லப்படுது. அண்ட் நடுவில் கொஞ்சம் இதுக்கான சீஸ் ஃபயரை கொண்டு வரோம்னு சொல்லி ஆரம்பித்தது Israel அதை மீறி திரும்பி தொடர்ந்து தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. Israel உடைய நோக்கம் வந்து Hamas ஐ அழிக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் அவருடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு அதை தெளிவாக அறிவித்து அவங்க இயங்கிட்டு இருக்காங்க. Gaza வையும் கைப்பற்ற போகிறோம் ஃபுல்லாக முழுமையாக அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுதான் இப்போதைக்கு நடந்துட்டு இருக்கிறது அங்கே.
கண்டிப்பாக இப்போ வந்து இது வந்து பல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான வரும் வருடங்களாக நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை.
ஆமாம்,
இது வந்து இன்றைக்கி நேற்றுக்கு இல்லை. இதனுடைய வேர் வந்து பல தலைமுறைகள் கடந்து போய்கிட்டு இருக்குது.
ஆமாம்,
இதை வந்து எப்படி ட்ரம்ப் என்ன மாதிரியான ஒரு திட்டத்தோடு வந்திருக்காரு, இதை எப்படி அவர் சால்வ் பண்ண போகிறார்?
இதை சால்வ் பண்ணுவாரான்னு தெரியல. ஆனால் இப்போதைக்கே ஒரு நம்பிக்கை கொடுக்குற ஒரு ஒரு திட்டமாக இருக்குது. இருபது அம்ச திட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க, ஒரு டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராம். அந்த டுவெண்ட்டி பாயிண்ட் ப்ரோக்ராமை ட்ரம்ப் முன் வச்சிருக்காரு. இது உண்மையாக ட்ரம்ப்புடைய ஒரிஜினல் ஐடியான்னு சொல்ல முடியாது. இதில் நிறைய இந்த இருபது அம்ச திட்டத்தில் இருக்கிற நிறைய விஷயங்கள் வந்து டோனி பிளேர், முன்னாள் பிரிட்டிஷ் பிரதமர் வந்து ஏற்கனவே முன்வைத்த இதுதான். அவருடைய டோனி பிளேர் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ராஜெக்ட் அப்படின்னு வந்து ஒரு அவருடைய ஒரு இயக்கம் ஒன்று இருக்குது. அந்த இயக்கத்தின் மூலமாக அவர் முன்வைத்த நிறைய ஐடியாஸ் ஆக்சுவலாக கிட்டத்தட்ட அவருடைய அந்த யூஸ் பண்ண வார்த்தைகள், வேர்டிங்ஸ் அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ தெளிவாக வந்து டோனி பிளேரையும் அதில் உள்ளடக்கி, ஆ டோனி பிளேருடைய ஐடியாக்களையும் நல்லா உள்ளடக்கிங்க, அவருக்கு தெரிஞ்சே தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு வந்து அதை எப்படின்னு
ஸோ மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்து ட்ரம்ப் அதை பண்ண இல்லை, அதில் வந்து அந்த திட்டத்தில் இதை மேற்பார்வை வந்து டோனி பிளேயர் பண்ணுவார்.
அவரும் போட்டிருக்காங்க. ஸோ அதனால் அவர் அவர் அவரை உள்ளடக்கி தான் கொண்டு வந்திருக்காங்க.
அது அவருடைய திட்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அந்த திட்டத்தின்படி என்னென்னா வந்து இம்மீடியட்டாக நம்ம ஒரு சீஸ்ஃபயர் அனௌன்ஸ் பண்ணணும். இதில் Israel வந்து இமீடியட்டாக அவர்களுடைய தாக்குதலை நிறுத்தணும். அது வந்து ஒரு முக்கியமான ஒரு ரெக்யர்மெண்ட்டு. ரெண்டாவது ரெக்யர்மெண்ட்டு பார்த்திங்கன்னா வந்து Hamas வந்து கம்ப்ளீட்டாக வந்து டிஸ்ஆர்ம் பண்ணணும். அவர்களுடைய ஆயுதங்களை எல்லாம் இப்போ போட்டுட்டு Hamas வந்து கலைக்கப்படணும். அது வந்து அவர்களுடைய முக்கியம். ஏன்னா Hamas மூலமாக தான் அவர்களால் தான் இந்த பிரச்சனையை ஆரம்பிச்சுது அப்படிங்கிறது இவர்களுடைய நிலைப்பாடு.
கலைக்கப்படணுமா இல்லை வந்து ஆயுதத்தை போட்டுட்டு அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரணும்?
அவங்க ஆயுதத்தை போட்டுடணும். ஆனால் வந்து அவங்க பேச்சுவார்த்தைக்கு வரணும், ஆயுதங்களை போடணும். ஆனால் வந்து அவர்களுக்கு ஃப்யூச்சர் Gaza வில் அவர்களுக்கு எந்த ஒரு ரோலும் இருக்காது, அவர்கள் எந்த பங்கும் இருக்காது அவங்களுக்கு.
ஓகே, அவங்க வந்து not on the table. ஆமாம், சரி.
அது ஒரு நீங்கள் ஒரு இயக்கமாக அதை தொண்டு நிறுவனமாக நடத்திக்கோங்க, எங்களுக்கு பிரச்சனை தான். வந்து Gaza வை வந்து அவர்களால் எதுவும் ஆள்வதற்கோ இல்லை அங்கே ஏதாவது ஜனநாயக ரீதியாக ஏதாவது தேர்தல் நடந்தால் அங்கே போட்டியிடுவதற்கோ அவர்களுக்கு இருக்க முடியாது. அந்த ஒரு இது இருக்குது. சப்போஸ் அவங்க ஒரு மன்னிப்பு கேட்டு அந்த அம்னஸ்டி ப்ரோக்ராமில் அவங்க உள்ளே ஈடுபட்டு பண்ணாங்கன்னா அவர்களுக்கு மன்னிப்பு கொடுத்து விடுவாங்க. இல்லைன்னா அவங்க வந்து கண்டிப்பாக நாட்டை விட்டு போயிடணும். அவங்க வேறு ஒரு ஊருக்கு வேறு எங்கேயாவது போயிட்டு Hamas தலைவர்கள் ஏ அவங்க இயக்கத்தை சேர்ந்தவங்க வேறு நாடுகளுக்கு குடியேறிடணும். இப்போ நிறைய பேர் வந்து கத்தார் அங்கெல்லாம் தான் இருக்காங்க அப்படிங்கிறது அது ஒரு முக்கியமான ஒரு ஒரு திட்டம்.
இல்லை, இப்போ Hamas அங்கே இல்லை அப்படின்னா பாலஸ்தீனம் சார்பாக பேசக்கூடிய அமைப்பு என்ன இருக்க போகுது?
சி Palestine சார்பாக நிறைய இயக்கங்கள் இருக்குது, இன்டலெக்சுவல்ஸ் இருக்காங்க, Palestinian Authority இருக்குது. அவர்கள் இந்த யாசர் அராஃபத்துடைய பிஎல்ஓவுடைய மருவிய ஒரு வடிவம் அவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்க வந்து West Bank அப்படிங்கிற அந்த மேற்கு கரையை இப்போ தான் அவங்க அவங்க தான் கண்ட்ரோலில் தான் இருக்குது. அவர்களும் இதில் வந்து ஈடுபடுத்தலாம். அது கொஞ்சம் மிதவாதமான ஒரு ஒரு இயக்கம், அவர்களும் ஈடுபடலாம். பாலஸ்தீனா சம்மந்தமாக பேசிக்கிட்டு இருக்கிற இயங்கிக்கிட்டு இருக்கிற நிறைய தலை நிறைய தலைவர்கள் இருக்காங்க. Hamas சம்மந்தப்படாதவர்கள், மிதவாதம் பேசுகிற மா அவர்களும் இருக்காங்க. ப்ளஸ் இவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அதை ஒரு கமிட்டி, ஒரு இன்டர்நேஷ்னல் சர்வதேச கமிட்டி மாதிரி ஒரு ஒரு ஃபெடரேஷன் மாதிரி வச்சு அவர்கள் வந்து Gaza வை ஆளுவார்கள். அதுவும் ஒரு ஒன் அந்த இருபது அம்சத்தில் ஒரு முக்கியமானது. அதில் டோனி பிளேரும் ஒருத்தராக இருப்பார். ஆட்சியை வந்து இன்டரிம் கவர்மெண்ட்டை மேற்பார்வை பார்க்கறது அவர் முக்கிய முக்கியமாக இருப்பார். ட்ரம்ப் வந்து அதற்கு தலைவராக, அந்த கமிட்டிக்கு தலைவராக இருப்பார். அந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
இதில் எனக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒரு சந்தேகம் என்னென்னா, America உலக அளவில் வந்து Israel உக்கு எப்போவுமே ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு. இப்போ வந்து நிறைய அவங்களுடைய உளவு வேலைகளில் Israel ஹெல்ப் பண்ணுது, Israel உக்கு அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் Iran மேலே America Israel உக்காக ஒரு தாக்குதலை நடத்துச்சு இப்போ சமீபத்தில்.
ஆமாம் ஆமாம்.
அப்படி இருக்கும்போது America விலேருந்து வரக்கூடிய ட்ரம்ப் முன்வைக்கக்கூடிய ஒரு இருபது அம்ச திட்டம் எந்த அளவுக்கு நடுநிலையாக இருக்கும்?
இது கொஞ்சம் கூட நடுநிலை இல்லை ஆக்சுவலாக அப்படின்னு சொல்லி. ஏன்னா Palestine அவங்க ரெவலேஷன், Palestine விடுதலை சம்மந்தமாக எதுவும் அதில் இல்லை. அது அதற்கு அதை நோக்கிய ஒரு பயணத்துக்கு பண பயணத்தை தொடங்குவதற்கு இது உதவியாக இருக்கும் அந்த அப்படிங்கிற மாதிரிலாம் டுவர்ட்ஸ் that இது செல்ஃப் டிட்டர்மினேஷனுக்கு அந்த டைரெக்ஷனில் கொண்டு போவோம் அப்படிங்கிறது தான் அது இருக்கே தவிர நாங்கள் அதை உறுதி செய்வோம் அந்த மாதிரிலாம் எதுவும் இதில் இல்லை. இன்னொன்று Hamas உக்கு எந்த ரோலுமே இல்லை இதில் அப்படிங்கிறதுல ஒரு பெரிய ஒரு பிரச்சனை. ஸோ Israel வந்து Gaza வை விட்டு போக மாட்டாங்க, இமீடியட்டாக சீஸ்ஃபயர் பண்ணிவிடுவாங்க. ஆனால் Israel Gaza விட்டு போக மாட்டாங்க. Gaza ஒரு அமைதியாக ஆகிற வரைக்கும், அங்கே Hamas வந்து ஃபுல்லாக டிசார்ம் பண்ணுற வரைக்கும் Israel வந்து அங்கேருந்து போக மாட்டாங்க. ஸோ இது எதுவும் எல்லாமே வந்து Hamas உடைய நிலைப்பாட்டுக்கு எதிரானதாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா இப்போ Hamas உக்கு வேறு வழி இல்லை, அதுதான் இங்கே ஒரு பிரச்சனை. அதுதான் வந்து இப்போ ஃபுல்லாக வந்து கார்னர் பண்ணிட்டாங்க. அங்கே கிட்டத்தட்ட அறுபதாயிரத்துக்கும் மேலே இறந்துட்டாங்க. இவங்க வந்து Hamas வந்து உலகம் ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணிட்டாங்க, இவங்க Israel வந்து ஜெனோசைடு அப்படின்னா சொல்லி போர் நிறுத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா சொல்லி போ பிரச்சாரம் பண்ணுறாங்க, போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சந்தர்ப்பத்தில் Hamas நான் இதை ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னான்னா வந்து இது வந்து Israel உக்கு ஆதரவாக ஆகிடும். ஒரு சர்வதேச ஒப்பீனியன் வந்து Israel உக்கு ஆதரவாக திரும்புகிற மாதிரி ஆகிடும். அப்போ அவங்களும் Hamas உம் நாங்கள் போர் நிறுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அர்த்தம் வரும். ஸோ அதனால் இது கொஞ்சம் கொஞ்சம் கிளவராக Hamas உக்கு எதிராக இருக்கா, நாங்கள் கொஞ்சம் கிளவராக இதை வந்து வேர்டிங்ஸ் பண்ணதுனால கொஞ்சம் அவர்களுக்கு சாதகமாக இல்லை, ஒரு டிஸ்அட்வான்டேஜ் கொஞ்சம் இருக்குது. ஆனால் வேறு வழி இல்லாமல் அவங்க ஏற்றுக்க வேண்டிய நிலைமை வரும்னு நினைக்கிறேன்.
இல்லை, இப்போ இது வந்து எந்த மாதிரி இருக்குன்னா, இப்போ ரெண்டு பேர் சண்டை போட்டுட்ருக்காங்க. ஒருத்தர் நாட்டாம பண்ணுறேன்னு வந்துட்டு நீ வந்து வெளியில் போயிடணும், சண்டை போடல ஒரு ஆள் இங்கே இருக்கணும், ஒரு ஆள் வெளியில் போயிடணும், இந்த சண்டையே போடாத ஒருத்தரை இன்னொருத்தரை கூப்பிட்டு வருவோம், அவங்க ரெண்டு பேரும் சமரசம் பேசுவாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இப்போ இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் வந்து ஏதோ ஒரு வகையில் அப்பாவி மக்கள் சாகிறது நி நிற்கலாம். மக்கள் இறந்து போகிறது வந்து ரெண்டு பக்கமும் நின்னா நல்லது. அதற்கப்புறம் ஒரு வகையில் ஏதோ ஒரு பேச்சுவார்த்தை மூலமாகவோ நீங்கள் நினைக்கிறீங்க?
என்ன நடக்கும்னா இமீடியட்டாக வந்து இப்போ Gaza வில் வந்து ஒரு இன்டரிம் கவர்மெண்ட் வரும். இதை என்ன பண்ணுவோம், மக்கள் இப்போ வந்து எங்கேயுமே போக முடியாதபடி ஒரு மாதிரி கார்னர் ஆயிருக்காங்க. இந்த சைடு க கடல் இருக்குது, இந்த சைடு ஈஜிப்ட் பார்டர் இருக்குது, இந்த சைடு Israel மூடிட்டாங்க. ஒரு அப்படியே வந்து கார்னர் ஆகி ஒரு இது பண்ணுங்க, செவுத்துல அப்படி அடைச்சி வச்ச மாதிரி இருக்காங்க, எங்கேயும் போக முடியல, நிற்க வச்சு. அதுவும் இவங்க வந்து தெளிவாக அதுக்கான சில டெக்னாலஜிலாம் இருக்குது. அவங்க எல்லார் ஃபோனையும் அவங்களுக்கு டேப் பண்ணுறாங்க, எல்லார் ஃபோனும் எல்லாருடைய வேற போட்ஸும் எங்கே எங்கேன்னு தெரியுது அவங்களுக்கு Israel உக்கு. ஸோ அதை வச்சு துல்லியமாக கார்னர் பண்ணி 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 அடிக்கிறாங்க, சொல்லி சொல்லி அடிக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த அளவுக்கு வந்து அவங்க டெக்னாலஜியில் அட்வான்ஸ்டாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வேறு வழியே இல்லை மக்களுக்கு. இப்போ இதில் என்னென்னா அவங்க வந்து ஒரு மூமெண்ட் வந்து ஃப்ரீ ஆகிடும். அவங்க உள்ளே வெளியிலேருந்து உள்ளே வரலாம், உள்ளேருந்து வெளியில் போகலாம், மூமெண்ட் ஃப்ரீ ஆகிடும். நிறைய ஃபண்டு வந்து உள்ளே கொண்டு வருவாங்க.
அதை டெவலப் பண்ணுறதுக்கு, ஹியூமனிடேரியன் எய்ட்ஸுக்கு, அப்போ நிறைய பேர் அடிப்பட்டவங்களுக்கு ஹாஸ்பிட்டல்ஸ், அந்த மருத்துவ உதவிகளுக்கு. இப்போ இப்போ Gaza வில் ஒரு பெரிய, because இந்த மாதிரி கார்னர் பண்ணதுனால ஒரு பெரிய ஒரு ஃபேமைன் இருக்குது, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃபேமைன் ஒன்று Gaza வில் இருக்குது. ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து, லட்சக்கணக்கான மக்கள் வந்து பட்னியில் இருக்காங்க. அதற்கான உதவியெல்லாம் இமீடியட்டாக வந்து அந்த பிரச்சனைகள்லாம் தீரும். இவங்க இதெல்லாம் ஓப்பன் அவுட் பண்ண உடனே வந்து சாப்பாடு பிரச்சனை தீரும். ஸோ இந்த மாதிரி அதுவும் இல்லாமல் இப்போ இன்டரிம் கவர்மெண்ட் வந்து அதை Gaza வை வளர்த்தெடுக்கிறதுல, ரோடு போடுறதுல, மற்ற விஷயங்களை முன்னேற்ற வளர்ச்சி இதில் வந்து கொஞ்சம் அவங்க கவனம் செலுத்துவாங்க. இந்த விஷயத்தில் சாதாரண மக்களுக்கு வந்து அவர்களுடைய வாழ்க்கையும் மேம்படும். அந்த விஷயத்தில் இந்த இந்த திட்டம் வந்து உதவியாக இருக்கும். நீண்ட கால அடிப்படையில் Palestine த்தை கொண்டு வருவதற்கோ அந்த டூ ஸ்டேட் சொல்யூஷனுக்கோ இது எந்த விதத்தில் உதவியாக இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் இப்போ தினம் தினம் இன்றைக்கி ஏன் எனக்கு சாவா நாளைக்கு சாவா இல்லை என்றைக்கு எனக்கு சோறு கிடைக்கும், இந்த விஷயம் கண்டிப்பாக இந்த பிரச்சனை தீரும் அந்த விஷயத்துலன்னு சொல்லலாம்.
கண்டிப்பாக. நான் வந்து இதை இது எந்த மாதிரி பார்க்குறேன் அப்படின்னா, அவர் வந்து Israel முன்னாடி போய் நீ போய் அடி, அப்புறம் நான் வந்து சமாதானம் பேசுகிறேன். Iran விஷயத்துலேயும் கடைசியில் அதான் நடந்துச்சு, எல்லா விஷயங்களையும் அதான் நடந்துச்சு.
ஆமாம்
ட்ரம்ப் இதை வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியாகவே ஃபாலோ பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து போர்கள் நிற்பது ஒரு வகையில் நல்லது.
ஆமாம்
அதுக்கான முயற்சியாக இதை வந்து நம்ம வந்து ஒரு பாசிட்டிவான பக்கத்துலேருந்து பார்ப்போம். அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு குறைஞ்சபட்சம் உணவு, ஒரு உயிர் வாழக்கூடிய ஒரு உரிமை.
ஆமாம்.
நீங்கள் அப்புறமா வந்து மற்ற உரிமைகள் அதெல்லாம் பற்றி பேசிக்கலாம். இது மூலமாக ஒரு நல்லது நடக்கணும்னு நம்புவோம் ஸ்ரீதர். நன்றி.
Okay, thank you.